ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி ஐம்பத்தொன்றாம் பாசுரம். எம்பெருமானார் இந்த லோகத்தில் அவதரித்தருளினது என்னை அடிமை கொள்ளுகைக்காகவே என்று சொல்லுகிறார். அடியை தொடர்ந்தெழும் ஐவர் கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுஜன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்ற இல்லை காரணம் பார்த்திடிலே. மருத்துவனாய் வந்த மணிவண்ணன் பாண்டவர்களை வழிநடத்தியது போல ராமானுஜன் நம்மை வழிநடத்துகிறார். தன்னுடைய திருவடிகளை பின் சென்று அதனால் கர்வத்தை உடையராய் இருக்கிற பாண்டவர்களுக்காக தன்னை தவிர துணையற்றிருந்த அன்று பாரத யுத்தத்திலே குதிரை பூட்டப்பட்ட நெடிய தேரை நடத்தினான் சர்வேஸ்வரனான கண்ணன் எம்பெருமான். அவன் அடியார்களுக்கு எல்லாமாக இருக்கும் தன்மைகளை உணர்ந்து அடிமையாய் இருப்பவர்களுக்கு அமுதமாக இருக்கும் எம்பெருமானார் இந்த பூமியிலே வந்து அவதரித்தது என்னை ஆளுகைக்காக. ஆராய்ந்து பார்க்கில் வேறொரு காரணமில்லை.